வணக்கம். முக்கிய செய்திகள். பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவரை மாற்றக்கோரி நிர்வாகி அரை நிர்வாண போராட்டம். பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் பரபரப்பு. அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் தமிழக வனத்துறை அதிகாரிகள் ரெய்டு. பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 6.2 டன் சந்தன மரத்துகள்கள் மற்றும் கட்டைகள் பறிமுதல். சாரம் பகுதியில் கழிவறைக்கு சென்ற கணவன் மனைவிக்கு மூச்சு திணறல். விஷவாயு கசிவு காரணமா என மக்கள் அச்சம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த வாலிபர் பந்தை பிடிக்க சென்றபோது மயக்கமடைந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை முல்லை நகரைச் சேர்ந்தவர் ஹரிஹரன், தொழிலதிபர். இவரது மனைவி ராதிகா. இவர்களுக்கு அஸ்வின், கிஷோர் என்ற 2 மகன்கள் உள்ளனர். இதில் அஸ்வின் பொறியியல் படிப்பு முடித்துவிட்டு ஆஸ்திரேலியா செல்ல தயாராகி வருகிறார். இரண்டாவது மகனான கிஷோரும் பொறியியல் படிப்பு முடித்துவிட்டு வீட்டில் இருந்து வந்துள்ளார். அவருக்கு லேசான இருதய பாதிப்பு இருந்ததால் அதற்கு மருந்து சாப்பிட்டு வந்துள்ளார். இந்நிலையில் கிரிக்கெட் விளையாட்டில் ஆர்வம் கொண்ட கிஷோர் வெள்ளிக்கிழமை காலை தனது நண்பர்களுடன் லாஸ்பேட்டை தாகூர் கலைக்கல்லூரி எதிரே உள்ள மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த போது பந்தை பிடிக்க ஓடியுள்ளார். அப்போது திடீரென மயங்கி விழுந்துள்ளார். இதை கண்ட அவரது நண்பர்கள் உடனடியாக அவரை லாஸ்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு மருத்துவர்கள் கிஷோருக்கு முதலுதவி அளித்தனர். அப்போது திடீரென அவரது கை விரல்கள் நீல நிறமாக மாறத் தொடங்கியுள்ளது. உடனே அவரை மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து அவரது பெற்றோருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து இது தொடர்பாக லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரியில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியடைந்த நிலையில் மாநில தலைவர் செல்வகணபதியை மாற்றக்கோரி அக்கட்சி அலுவலகத்தில் நிர்வாகி ஒருவர் அரை நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திடம் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நமச்சிவாயம் 1,30,000 வாக்குகள் வித்தியாசத்தில் படுதோல்வியடைந்தார். இந்த தோல்வியை அடுத்து புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவருக்கு எதிராக நிர்வாகிகள் சிலர் போர்க்கொடி தூக்கினர். தோல்விக்கு முழு பொறுப்பு மாநில தலைவர் செல்வகணபதியே என்றும் அவர் பதவி விலக வேண்டும் எனவும் முன்னாள் தலைவர் சாமிநாதன் அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் மாநில தலைவர் செல்வகணபதியை மாற்றக்கோரி மாநில செயலாளர் ரத்னவேல் என்பவர் அரை நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் தலைவர் பொறுப்பிலிருந்து செல்வகணபதி விலகும் வரை சட்டை அணியப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள 6.2 டன் சந்தன மரத்துகள்கள் மற்றும் சந்தன கட்டைகளை தமிழக வனத்துறை அதிகாரிகள் அதிரடியாக பறிமுதல் செய்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சேலத்தில் பிடிபட்ட கேரள கடத்தல்காரர்கள் அளித்த தகவலின் பேரில் தமிழக வனத்துறையினர் இந்த சோதனையில் ஈடுபட்டனர். கேரளாவிலிருந்து சேலம் வழியாக தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களுக்கு சந்தனக்கட்டைகள் கடத்தப்படுவதாக வனத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து கடந்த 3ஆம் தேதி சேலத்தில் வனத்துறை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த ஒரு கண்டெய்னர் லாரியை நிறுத்தி சோதனை செய்தபோது அதில் சந்தனக்கட்டைகளை கடத்தி வருவது தெரியவந்தது. இதையடுத்து 1.50 டன் எடையுள்ள ரூபாய் 3 கோடி மதிப்பிலான சந்தனக்கட்டைகளை வனத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் இது தொடர்பாக கேரள மாநிலத்தைச் சேர்ந்த 6 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள உளவாய்க்கால் பகுதியில் புதுச்சேரி மாநில வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் இயங்கி வரும் வாசனை திரவியங்கள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு சந்தனக்கட்டைகள் கடத்தி கொண்டு செல்ல இருந்தது தெரியவந்தது. இந்நிலையில் சேலம் உதவி வன பாதுகாவலர் செல்வகுமரன் தலைமையில் 10க்கும் மேற்பட்ட குழுவினர் வெள்ளிக்கிழமை புதுச்சேரி வில்லியனூர் அருகே உளவாய்க்கால் கிராமத்தில் உள்ள அந்த வாசனை திரவியம் தயாரிக்கும் நிறுவனத்தில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது 40 கிலோ எடை கொண்ட 156 பைகளில் 6.2 டன் சந்தன துகள்களும் 4 சந்தன கட்டைகளும் இருப்பது தெரியவந்தது. ஆனால் அதற்கான உரிய ஆவணங்களும் இல்லாமல் இருப்பதும் விசாரணையில் தெரிந்தது. இதையடுத்து சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சந்தன துகள்கள் மற்றும் சந்தன கட்டைகளை பறிமுதல் செய்த வனத்துறையினர் இது தொடர்பாக அந்த நிறுவனத்தினிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட சந்தன கட்டைகளை சேலத்திற்கு கொண்டு செல்லும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான சந்தன துகள்கள் மற்றும் கட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Puducherry தவளக்குப்பத்தில் இரு வாலிபர்கள் மோதல் காரணமாக உறவினர்கள் நள்ளிரவில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த இரு வாலிபர்கள் அதே பகுதியில் உள்ள மதுக்கடையில் மது அருந்திய போது அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து இருவரும் தங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் தெரிவித்துள்ளனர். மேலும் 2 பேர் குடும்பத்தாரும் மாறி மாறி புகார் கொடுக்க சென்றனர். விசாரித்து பின்புதான் புகார் எடுக்கப்படும் என போலீசார் புகார் எடுக்க மறுக்கவே இருதரப்பு உறவினர்களும் புதுச்சேரி கடலூர் சாலை தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பு பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தவளக்குப்பம் போலீசார் இரு தரப்பினரிடமும் பேசி சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இதனால் புதுச்சேரி கடலூர் சாலையில் நள்ளிரவு நேரத்தில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் அனைத்து பகுதிகளிலும் குற்றப்பதிவேடு ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். புதுச்சேரியில் குற்றப்பதிவேடு ரவுடிகளின் நடவடிக்கைகளை கண்காணிக்கும் விதமாக ஆபரேஷன் திரிசூல் என்கிற பெயரில் ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் அவ்வப்போது அதிரடி சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி தேர்தல் முடிவடைந்த நிலையில் மீண்டும் புதுச்சேரிக்குள் ரவுடிகளின் நடமாட்டத்தை கண்காணிக்கும் விதமாக புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள குற்றப்பதிவேடு ரவுடி மற்றும் கஞ்சா விற்பனை செய்பவர்களின் வீடுகளில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நார சைதன்யா அறிவுறுத்தலின் பேரில் அந்தந்த சரக கண்காணிப்பாளர்கள் தலைமையில் போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். சோதனையின் போது ஆயுதங்கள், வெடிகுண்டு, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஏதேனும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா, ஊருக்குள் தடை செய்யப்பட்ட ரவுடிகள் யாரேனும் தடையை மீறி ஊருக்குள் வந்துள்ளனரா என்பது குறித்த விசாரணை நடைபெற்றது. அதேபோல் ரவுடிகளின் தற்போதைய நடவடிக்கைகள் குறித்தும் அவர்களின் குடும்பத்தாரிடம் போலீசார் கேட்டறிந்தனர். புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் பாதாள சாக்கடை திட்டத்தில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளதாகவும் அலட்சியமாக செயல்பட்ட அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தை அதிமுகவினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
Puducherry Reddiarpalayam பகுதியில் உள்ள புதுநகரில் பாதாள சாக்கடையில் ஏற்பட்ட அடைப்பின் காரணமாக வீட்டின் கழிவறை மூலம் விஷவாயு வெளியேறியதில் சிறுமி உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். இச்சம்பவம் புதுச்சேரி முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும் புதுச்சேரியில் அமல்படுத்தப்பட்டுள்ள பாதாள சாக்கடை திட்டத்தில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளதாகவும் இந்த பாதாள சாக்கடை திட்டம் மிகப்பெரிய தோல்வியடைந்துள்ளதாகவும் இச்சம்பவத்திற்கு அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும் உள்ளிட்டவைகளை வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அக்கட்சியினர் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் அலுவலகத்தின் உள்ளே சென்று அமர்ந்து அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் தலைமை பொறியாளர் தீனதயாளன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
ஆட்சியை விட்டு ஓடிவிடு, ஆட்சியை விட்டு ஓடிவிடு, ஆட்சியை விட்டு ஓடாவிட்டால் ஓட வைப்போம்.
புதுச்சேரியில் கழிவறைக்கு சென்ற கணவன் மனைவிக்கு மூச்சு திணறல் மற்றும் கண் எரிச்சல் ஏற்பட்டதால் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். புதுச்சேரி சாரம் தொகுதிக்குட்பட்ட சுந்தரமேஸ்திரி வீதியைச் சேர்ந்த பழனி, பவானி தம்பதியினர் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் வெள்ளிக்கிழமை வீட்டினுள் உள்ள கழிப்பறைக்கு பவானி சென்றுள்ளார். அப்போது அவருக்கு கண் எரிச்சல் மற்றும் லேசான மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து கணவர் பழனியை உதவிக்கு அழைத்த போது அவருக்கும் அதே உணர்வு இருந்துள்ளது. இதையடுத்து உடனடியாக இருவரும் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவர்கள் அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளித்த நிலையில் இருவரும் சகஜ நிலைக்கு திரும்பினர். புதுச்சேரியில் கழிவறைக்கு சென்ற 3 பேர் உயிரிழந்த நிலையில் கழிப்பறைக்கு சென்ற கணவன் மனைவிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்த நிலையில் மூன்றாவது நாளாக மருத்துவக் குழு ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் மூலமாக விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்த நிலையில் தொடர்ந்து வியாழக்கிழமை 5க்கும் மேற்பட்டோர் மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
அவர்கள் இணை நோய் பாதிப்பால் உள்ளவர்கள் என்றும் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் அவர்கள் வீடு திரும்புவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மூன்றாவது நாளாக மருத்துவர் வினோத் தலைமையில் ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதி முழுவதும் மருத்துவ குழு வீடு வீடாக சென்று துர்நாற்றம் வீசுகிறதா, மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளதா என விசாரணை மேற்கொண்டு ஏதாவது பாதிப்பு கண்டறியப்பட்டாலோ அல்லது முதியோர்கள் வீட்டில் இருந்தாலோ அவர்களை அருகில் உள்ள பள்ளிக்கூடத்திற்கு சென்று தங்குமாறு அறிவுரை கூறினர். மேலும் தயார் நிலையில் ஆம்புலன்ஸ் வைக்கப்பட்டுள்ளது எனவும் உடனடியாக ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் தங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தினர். தொடர்ந்து பொதுப்பணித்துறை சார்பில் சாக்கடை பணிகளை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விரைவில் பணிகள் முடிக்கப்படும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்காலம் நள்ளிரவு முடிவடைய உள்ள நிலையில் ஆழ்கடல் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். புதுச்சேரி கடலில் மீன்வளத்தை பெருக்கும் வகையில் இனப்பெருக்க காலமான ஏப்ரல் 15 முதல் ஜூன் 14ஆம் தேதி வரை 61 நாட்கள் தடைக்காலம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு மீன்பிடி தடைக்காலம் முடிவடைய உள்ள நிலையில் கடலில் ஒரு வாரம் தங்கி மீன்பிடிக்கும் ஆழ்கடல் மீனவர்கள் தங்களது படகுகள் மூலம் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீனவர்கள் தங்களுக்கு தேவையான உணவு, மீன்களை பதப்படுத்த தேவையான ஐஸ் கட்டிகள் உள்ளிட்டவற்றை எடுத்து சென்றனர். மேலும் ஆழ்கடலுக்கு சென்ற பின்னர் நள்ளிரவு தடைக்காலம் முடிவடைந்தவுடன் மீனவர்கள் மீன்பிடிக்க திட்டமிட்டுள்ளனர். விழுப்புரம் தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழக செயல் வீரர்கள் கூட்டம் மாவட்ட பொறுப்பாளர் கௌதம் சிகாமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள அன்னியூர் சிவாவை அறிமுகப்படுத்தியும் அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் அக்கட்சி மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் வானூர் ஒன்றிய சேர்மன் உஷா முரளி, வானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் PKT Murali, மாநில குழு உறுப்பினர் தொல்லமூர் TR Elangovan, Vanur மேற்கு ஒன்றிய செயலாளர் மைதிலி ராஜேந்திரன், கிளியனூர் ஒன்றிய செயலாளர் ராஜி, கோட்டக்குப்பம் நகராட்சி சேர்மன் ஜெயமூர்த்தி உட்பட கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதியில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு அரசின் இலவச புத்தகம் மற்றும் சீருடையை அமைச்சர் சாய் சரவணகுமார் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு, கரசூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு அரசின் பள்ளி கல்வித்துறை மூலம் இலவச புத்தகம் மற்றும் சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப்பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அரசின் இலவச புத்தகம் மற்றும் சீருடையை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் அமைச்சர் சாய் சரவணன்குமார் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடுகையில் அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு சிறப்பான கல்வியை வழங்க வேண்டும் என்றும் அவர்களின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு நீங்கள் முக்கிய பொறுப்பு என்றும் எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், தொகுதியின் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக கௌதம சிகாமணி நியமனம் செய்யப்பட்டதற்கு தொள்ளமூர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் தலைமைக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். விழுப்புரம் தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழக பொறுப்பாளராக கௌதம சிகாமணி நியமிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து அவரை அப்பதவியில் நியமனம் செய்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தொள்ளமூர் பகுதி திமுக சார்பில் அதன் நிர்வாகிகள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவரை மாற்றக்கோரி நிர்வாகி அரை நிர்வாண போராட்டம். பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் பரபரப்பு. அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் தமிழக வனத்துறை அதிகாரிகள் ரெய்டு. பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 6.2 டன் சந்தன மரத்துகள்கள் மற்றும் கட்டைகள் பறிமுதல். சாரம் பகுதியில் கழிவறைக்கு சென்ற கணவன் மனைவிக்கு மூச்சு திணறல். விஷவாயு கசிவு காரணமா என மக்கள் அச்சம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.